விவிலியம் அறிவோம் என்ற நம்முடைய தொடர் பயணத்தில், விடுதலை பயணத்திலே கடவுளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர்கள், அதனுடைய பொருள், அது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள முயல்கிற போது, முதன் முதலாக கடவுளுடைய பெயராக விடுதலை பயணத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கிற வார்த்தை யாவே எனப்படுகிற வார்த்தை. இந்த யாவே எனப்படக்கூடிய சொல் பழைய ஏற்பாட்டிலே 6519 முறை பயன்படுத்தப்பட்டிருப்பதாக விவிலிய அறிஞர்கள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். விடுதலை பயண நூலுக்கு வருகின்ற பொழுது மோசேயுக்குத்தான் கடவுள் முதன் முதலாக அந்த பெயரை வெளிப்படுத்துகின்றார். மோசேயுக்கு பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது, எகிப்துக்கு செல்ல வேண்டும், பார்வோன் மன்னனிடம் போய் கடவுளின் பெயரால் அந்த மக்கள் விடுவித்து அனுப்பப்பட வேண்டும் என்று கேட்கின்ற போது அந்த பார்வோன் கேட்பான், உன்னுடைய கடவுள் யார், உன்னுடைய கடவுளின் பெயர் என்ன? அப்படி அந்த கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்வது என்று மோசே கேட்ட பொழுதுதான் கடவுள் சொன்னதாக விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தை நமக்கு கடவுளுடைய பெயரை எடுத்துச் சொல்லுகிறது. கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். மேலும் அவர், நீ இஸ்ரவேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல் என்றார் என்று தரப்பட்டிருக்கிறது. இருக்கின்றவராக இருக்கின்றவர். இது கடவுளை வாழும் கடவுளாக, கடவுளை உயிருள்ள கடவுளாக, கடவுளை நிகழ்காலத்தின் கடவுளாக, கடவுளை செயல்படும் கடவுளாக, கடவுளை ஏதோ ஒரு மரமாகவோ மண்ணாகவோ பொருளாகவோ ஜடமாகவோ அல்ல, உயிரோடு செயல்படும் கடவுளாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தையாக இந்த யாவே எனப்படக்கூடிய சொல் கடவுளே நமக்கு சொன்னதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இருக்கின்றவர் நானே, இருக்கின்றவராக இருக்கிறவர் நானே என்ற வார்த்தை உணர்த்துகிறது. கடவுளை குறித்து இந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டில் மட்டுமல்ல, நம்முடைய விவிலியம் முழுவதிலும் நம் கடவுள் நம்மோடு வாழும் கடவுள், நம் கடவுள் நம்மோடு பயணிக்கும் கடவுள், நம் கடவுள் குறிப்பாக இருக்கின்றவராக இருக்கின்றவர் என்ற ஒரு வார்த்தை விடுதலை பயணத்தினுடைய அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது துன்புறுகிற மக்கள் மத்தியில் தன்னை நோக்கி தங்களுடைய அடிமை வாழ்வில் அந்த சுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் தன்னை நோக்கி கூக்குரலிடுகிற அந்த மக்களிடம் இறங்கி வருகிற கடவுளாக, அந்த மக்களுடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய கடவுளாக, அந்த மக்களுடைய துன்பங்களை எல்லாம் காணக்கூடிய கடவுளாக, அவர்களை விடுவிக்கிற கடவுளாக, செயல்படும் கடவுளாக காட்டுகின்றது. எனவே இப்படிப்பட்ட அதே கடவுள்தான் இன்று நாம் நம்புகிற கடவுள். அந்த யாவே கடவுள் இன்றும் நம்மோடு வாழ்கிற கடவுள், நம்மை வழிநடத்தும் கடவுள், நம்முடைய வாழ்விலும் நமக்கு விடுதலை தரும் கடவுள் என்பதை கற்றுக்கொள்வோம். VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.